அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் அப்துல் காதர். நான் முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்து முஸ்லீம் குடும்பத்தில் ஒரு முஸ்லீமாக வளர்க்கப்பட்டேன். என்னுடைய தாயின் பெயர் சரிஃபா பி, என்னுடைய தந்தையின் பெயர் அப்துல் மஜீத். ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தபடியினால எங்களுக்கு முஸ்லீமுடைய பாரம்பரியங்களின்படி மதர்சாவுக்கு அனுப்பினார்கள். அரபி படிக்க வேண்டும் என்கிற பள்ளிகளிலே எங்களை சேர்த்தார்கள். எங்களுடைய தாய், என்னுடைய தாயினுடைய குடும்பத்தார் எல்லாரும் 5 வேளை தொழுகை செய்கிற ஒரு நல்ல முஸ்லீம் குடும்பமாகவே இருந்தான். அந்த நாட்களிலே என்னுடைய வாலிப பிராயத்தில் நடந்த இந்த காரியத்தை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய பகுதியிலே மதனி மஜீத் என்கிற ஒரு மஜீத்திலே தான் நாங்கள் எப்பொழுதும் தொழுகைக்கு போவோம். வாலிபனாக இருக்கும்போது நான் ஒரு பள்ளிக்கு மாலை நேரத்தில் ஹிந்தி படிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் மாலை டியூஷனுக்கு நான் கடந்து சென்றேன். அப்பொழுது அங்கே நான் சந்தித்த 2 நபர்கள் எனக்கு ஒரு புஸ்தகத்தை கொடுத்தார்கள். அந்த புஸ்தகம் புதிய ஏற்பாடு என்கிற ஒரு புஸ்தகமாக இருந்தது. என்னுடைய தாயார் அந்த புஸ்தகத்தை வீட்டில் இருக்கிறதை கண்டுபிடித்து அதை எரித்து அதை வீட்டில் இல்லாத அளவிற்கு அதனுடைய ஒவ்வொரு பேஜையும் எரித்து விட்டார்கள். அந்த புஸ்தகம் என்னிடத்தில் இல்லாமல் போனது. என்னுடைய தாயார் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் குலுகு அல்லாஹு அஹத் அல்லாஹு அஸ்ஸமத் லம் யலித் வலம் யுலத் லம் யக்கூன லஹு குஃபுவான் அஹத். இதைத்தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் யாருக்கு நிகரானவன் இல்லை, ஒப்பற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, யாரும் அவனை பெற்றெடுக்கவில்லை, அவன் நிகரற்றவன் என்கிற வார்த்தையைத்தான் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் என்னோட வாழ்க்கையிலே நான் வாலிபனாய் இருந்தபோது ஒரு ஆழமான ஆசை இருந்தது. நான் ஒரு நல்லவனாய் வாழ வேண்டும், எல்லா ஜனங்களை விட, நான் பார்க்கிற எல்லா ஜனங்களை விட ஒரு நேர்மையானவனாய் வாழ வேண்டும் என்கிற ஆசை எனக்குள்ளே இருந்தது. ஆனால் அந்த என்னுடைய சிநேகத்தினால என்னோடய வாழ்க்கையில் எல்லா சினிமா பழக்கங்களையும் உலக பிரகாரமான வாலிபர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நான் கற்றுக்கொண்டேன். ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருந்தது. எத்தனையோ முறை சினிமாக்களை நாடி ஓடி பார்ப்பேன், ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் இதே சகோதரர்கள் திரும்பவும் என்னிடத்துல கேட்டார்கள், அந்த ஹிந்தி கிளாஸில் நீங்கள் அந்த புதிய ஏற்பாடு படித்தீர்களா என்று கேட்டார்கள். என்னோடய வாழ்க்கை நானும் அந்த புஸ்தகத்தை படிக்கணும்னு ஆசையாக இருந்தேன். ஆனால் அந்த புஸ்தகமும் என்னிடத்துல இல்லை. சில நாட்கள் அந்த பாடங்களை, இந்தி பாடங்களையே படிக்க வேண்டியதாக இருந்தது. அந்த பாடங்களை படித்து முடித்த பிறகு பிரார்த்தமிக், மத்தியமா, ராஷ்டிரபாஷா 1.5 வருடம் நான் இந்த பாடங்களை படிக்கும்போது எனக்கு இந்த புதிய ஏற்பாடை கொடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அவருடைய வாழ்க்கை ஒரு இந்து குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். ஆனால் அவர்கள் இயேசுவை அதிகமாய் அறிந்தவர்களாக இருந்தார்கள், இயேசுவை நேசிக்கிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் என்னோட வாழ்க்கையிலேயோ நான் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தபடியினாலே இந்த புஸ்தகங்களை நான் படிக்கக்கூடாது என்கிற ஒரு சூழ்நிலைத்தான் என்னுடைய தாயாராலே நான் போதிக்கப்பட்டேன். ரொம்ப கண்டிஷன், வீட்டில் ரொம்ப கண்டிஷன் இருந்துச்சு. சில மாதங்களுக்கு பிறகு என்னை தேடி ஒரு சுவிசேஷகர் எங்களுடைய பகுதியில் கடந்து வந்தார். நடந்து அவர் சில காரியங்களை வாலிபர்களோடு பேசி கொண்டிருந்தார். அப்படி என்னையும் சந்தித்து பேசினார். அப்படி பேசும்போது அவர் குரானிலே எழுதப்பட்டதான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல் இம்ரான் சூறாவிலிருந்தும் அல் மரியம் சூறாவிலிருந்தும் அல் மாயிதா சூறாவிலிருந்தும் எனக்கு எடுத்து காண்பித்தார். அப்பொழுது எனக்கு புரிந்ததெல்லாம் இயேசுவை பற்றி குரானிலும் கூட அதிகமாக எழுதப்பட்டிருக்கிறது. முதல் முதல் குரானிலிருந்து தான் நான் இயேசுவை குறித்து படிக்க வேண்டிய அந்த சந்தர்ப்பமானது எனக்கு வந்தது. அதை நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ குரானிலே இயேசு பரிசுத்தமானவர், குரானிலே இயேசு அற்புதங்களை செய்தவர், குரானிலே இயேசு எல்லா நபிகளை விட ஒரு மேன்மையானவர், குரானில் இருக்கிற இயேசு கிறிஸ்து இப்பொழுது திரும்ப வரப்போகிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை நான் படித்து தெரிந்து கொண்டேன். என்னுடைய தாயார் குரானில் இருக்கிற இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் குரானில் உள்ள அந்த இயேசு கிறிஸ்துவை அதிக முக்கியப்படுத்தி அல்லாவை தவிர முகமதுவை தவிர வேறு எந்த தீர்க்கதரிசிகளையும் அதிகமாக முக்கியப்படுத்தக்கூடாது என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் எதையாவது சொல்லி வஞ்சிச்சு விடுவார்கள் என்று சொல்லி அதிகமாக எங்களுக்கு போதித்தார். நான் திரும்பவும் சில காலங்கள் நான் இந்த நபர்களை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. பாடங்களை படித்து அந்த ஹிந்தி கிளாஸிலே ஒவ்வொரு கிளாஸாக முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த நாட்களில் மீண்டும் ஒரு நபர் என்னுடைய ஏரியாவில் நடந்து வந்து என்னுடைய பெயரை குறிப்பிட்டு கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவரும் ஒரு முஸ்லீம் மார்க்கத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசுவை தெரிந்தவராக இருந்தார். அவர் என்னோடு கூட சந்தித்து பேச ஆரம்பித்தார். அவருடைய சில காரியங்களை என்னோடு கூட சொல்ல ஆரம்பித்தார். அவர் எனக்கு அழைத்து சென்று காட்டின காரியங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அநேக முஸ்லீம் குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் இந்த பைபிளை படிக்கிறவர்களாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்களாகவும் இருந்தார்கள். அதை என்னுடைய கண்ணால் நான் பார்க்க வேண்டியதாக இருந்தது. அவரோடு கூட இருந்த நபர்களை அப்துல் ரஹ்மான், ரஜினா பேகம், குல்ஜார் பேகம், ஃபாத்திமா, நியாசுதீன் இப்படிப்பட்ட அநேகர் ஒரு இடத்துல உட்கார்ந்து இயேசுவை ஆராதித்து கொண்டிருந்தார்கள், பைபிள் படித்து கொண்டிருந்தார்கள். என்னுடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி வந்தது. நான் குரானை படிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் இருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட நபர்கள் பைபிளை படித்து இயேசு ஆராதிக்கிறார்களே என்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்தது. அப்பொழுது நான் ரெண்டையும் படிக்க விரும்பினவனாக முதலாவது குரானை படிக்க ஆரம்பித்தேன். குரானை அரபி பாஷையில் படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது அதை தர்ஜுமா மொழிபெயர்த்து வைத்திருக்கிறதான அந்த அப்துல் பாகவி இவர்களுடைய தமிழ் மொழியாக்கம் உள்ள குரானை படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது எனக்கு புரிந்ததெல்லாம் குரான் முகம்மதுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு புஸ்தகமாக இருந்தது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவரை சொல்லுவார்கள். அப்படி மற்ற நபர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட புஸ்தகங்கள், மற்ற நபர்களோடு கடவுள் பேசின காரியங்கள் எல்லாவற்றையும் பார்க்க போனால் குரானிலே அப்படி ஒரு தெளிவான ஒரு சரித்திரங்கள் இல்லாமல் இருந்தது. ஆதாமோடு கடவுள் பேசினது, மற்ற ஆதாமுடைய முழு விவரங்கள் இவைகள் முழுமையாக இல்லாமல் இருந்தது. அப்போது நான் கேட்க ஆரம்பித்தேன். என்னுடைய தாத்தாவோடு, ஷேக் முகமது என்று அவருடைய பெயர், எங்கள் அம்மாவுடைய அப்பாவாக இருந்தார். அவரோடு கேட்க ஆரம்பித்த போது அவருக்கு கோபம் வந்தது. குரானை பற்றி எந்த கேள்விகளும் நீங்கள் கேட்கக்கூடாது சொல்லி கோபம் அடைந்தாரே ஒழிய அவர் எந்த பதிலையும் சொல்லவில்லை. என்னுடைய கேள்வியெல்லாம், எல்லா முஸ்லீம்களும் பரலோகம் போவார்களா? எல்லா முஸ்லீம்களுக்கும் நித்திய ஜீவன் என்கிற ஒரு ஜன்னத்து உண்டா என்று சொல்லி கேட்க ஆரம்பித்தேன். அப்பொழுது அவங்க எனக்கு சரியான ஒரு பதிலை கொடுக்க அவரால் முடியவில்லை.
திரும்பவும் எனக்குள்ளே வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். வீட்டுக்கு வந்து எனக்குள்ள ஆர்வமெல்லாம் பைபிளை படிக்கணுங்கிற ஆர்வம். பைபிள் எனக்கு புதிய ஏற்பாடு கூட கிடைக்கிறதாக இல்லை. நான் அந்த 2 இந்து வாலிபர்கள் ஆண்டவராகிய இயேசுவை நேசித்து இயேசுனுடைய பிள்ளையாய் மாறின அவர்களிடத்துல நான் கேட்க ஆரம்பித்தேன். அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னா, அந்த பைபிளோட அட்டையை எடுத்துட்டு அந்த பைபிளை ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம் இதை மூன்றையும் ஒரு நியூஸ் பேப்பரில் சுற்றி அது என்னுடைய கையில் கொடுத்தார்கள். அந்த புஸ்தகத்தை 12 மணி ராத்திரி நேரத்தில் கூட அதற்கு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் படிக்கணும்னு சொல்லி நான் முயற்சி செய்தேன். ஆனால் என்னுடைய தாயார் அதை கண்டுபிடித்து, நீ இதை படிக்கக்கூடாது சொல்லி மிகவும் கண்டிஷனாக பேசினார். நான் அவர்களுக்கு தெரியாத நிலைமையில பைபிள் படிக்க வேண்டும் என்கிற தீர்மானம் நான் எடுத்தேன். அப்பொழுது நான் கண்டுபிடித்த ஒரே ஒரு இடம் நல்ல ஒரு சுடுகாடு. அந்த சுடுகாட்டில் நல்ல ஒரு சமாதி. அந்த சமாதியில உட்கார்ந்து முதல் முதல் பைபிளை நான் படிக்க ஆரம்பித்தேன். அந்த பைபிளை படிக்கும்போது எனக்குள்ளே வந்த எண்ணமெல்லாம் மிக தெளிவான ஒரு சரித்திரத்தை அந்த பைபிளில் நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஆதாமை குறித்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குறித்து, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் குறித்து, மூசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து மிக தெளிவான ஒரு புஸ்தகமாய் அதை நான் கண்டறிய ஆரம்பித்தேன். பிறகு எனக்கு புதிய ஏற்பாடு படிக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு அதிகமானது. அந்த புதிய ஏற்பாடு படிக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு அதிகமானதுனால நான் அந்த புதிய ஏற்பாட்டை தேடி கண்டுபிடிக்கலாம் என்று அலைந்தேன். எனக்கு முதல் முதல் வந்த குரானிலிருந்து எனக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாமை சொன்னவரும் கிடைக்கவில்லை. அதற்கு பிறகு வந்த நபரும் எனக்கு கிடைக்கவில்லை. இந்த ரெண்டே ரெண்டு நபர்கள் மட்டும்தான் என்னோடு கூட இந்தி பாடம் படித்து கொண்டிருக்கிற அந்த நபர்கள் மட்டும்தான் எனக்கு கிடைத்தார்கள். அவருடைய பெயர் மோகன் என்பதா, இன்னொருத்தர் பெயர் ராஜா என்பதாகும். அவர்கள் மட்டும்தான் எனக்கு கிடைத்தார்கள். அவர்களிடத்திலிருந்து புதிய ஏற்பாடு கேட்க ஆரம்பித்தேன். புதிய ஏற்பாடு அவர்களிடத்தில் இல்லை. நான் இலங்கைக்கு ஒரு கடிதம் எழுதி எனக்கு தேவையான புதிய ஏற்பாடு, பாக்கெட் புதிய ஏற்பாடு வேண்டும் என்று சொல்லி கேட்டேன். அப்பொழுது அவர்கள் எனக்கு 10 புதிய ஏற்பாடை அனுப்பினார்கள். அந்த 10 புதிய ஏற்பாடுல 7 புதிய ஏற்பாடு அவர்களிடத்தில் அந்த 2 நபர்கள் என்னுடைய நண்பர்களிடத்தில் கொடுத்து விட்டு 3 புதிய ஏற்பாடை நானே வைத்து கொண்டேன். அதை படிக்க ஆரம்பித்தேன். முதலாவது அது எனக்கு ஒன்றுமே புரியாத ஒரு புத்தகமாக இருந்தது. பிறகு நான் அதை படிக்கும்போது என்னுடைய கண்களில் பட்டதெல்லாம் இயேசு கிறிஸ்து தேவ ஆட்டுக்குட்டியாக நம்முடைய பாவங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்தார், நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தார் என்று அந்த வசனம் என்னுடைய கண்களில் பட ஆரம்பித்தது. நான் படிக்க ஆரம்பித்தேன். இயேசுனுடைய பிறப்பு அழகாக எழுதியிருந்தது. இயேசுனுடைய அந்த ஊழியம் அழகாக எழுதியிருந்தது. இயேசுவை அறிமுகப்படுத்தின அந்த யஹியா நப் அலைவசல்லாம் அவருடைய சரித்திரம் அழகாக எழுதியிருந்தது. அவர் அறிமுகப்படுத்தின இயேசு அலைவசல்லாம் அழகாக எழுதியிருந்தது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை போல அடிக்கப்படும்படிக்கு முழு உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் வந்தார் என்று அதில் எழுதியிருந்ததை வாசிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து வாசிக்க ஆரம்பித்தேன். அநேக நபர்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து அந்த ஈசா அலைஹி வஸல்லமை பின்பற்றும் போது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் சந்தோஷம் அடைந்ததாகவும் அவர்கள் சரீரங்களில் சுகம் பெற்றதாகவும் அதில் நான் வாசிக்க ஆரம்பித்தேன். அந்த புதிய ஏற்பாடை நான் இன்னும் வாசிக்கும் போது எனக்கு புரிந்ததெல்லாம், இந்த உலகம் பாவம் நிறைந்தது, இந்த உலகம் பரிசுத்தமானதை தேடவில்லை, இந்த உலகம் பாவத்தினுடைய வழியில இருக்கிறபடியினால வெளிச்சமில்லாது இருக்கிறது, இருள் நிறைந்ததாய் இருக்கிறது, இந்த உலகம் கெட்டு போகிறதாய் இருக்கிறது. எனக்கு தேவையான சகல ஞானமும் அந்த இயேசுவினுடைய போதனையில, அந்த ஈசா அலைஹி வஸல்லமுடைய போதனையில எனக்கு கிடைத்தது. அந்த போதனையில கிடைக்கும் போது நான் இன்னும் ஆழமாய் அந்த இஞ்சில் என்கிற சுவிசேஷ புஸ்தகங்களை படிக்க ஆரம்பித்தேன். அதற்குள்ளாக நான் போகும்போது எனக்கு தெரிந்ததெல்லாம், இயேசுவை அறிந்து கொண்டவர்கள், இயேசுவை நேசிக்கிறவர்களுக்கு உபத்திரவம் உண்டு என்ற வேத வசனங்களை வாசிக்க ஆரம்பித்தேன். அந்த வசனங்கள் என்ன சொன்னது? இயேசுவை நேசிக்க ஆரம்பிக்கிறவன் இந்த உலகம் பகைக்கும் என்று எழுதியிருக்கிறது. இயேசு சொல்லுகிறார், இந்த உலகம் பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறதை நான் வாசிக்க ஆரம்பித்தேன். அதை போல என்னோட வாழ்க்கையிலே சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்தது. என்ன நடந்தது? நான் வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் போது என்னுடைய தாயாருக்கு தெரிய வந்தது, நான் வழிவிலகி போகிறேன் என்று சொல்லி அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார். இஸ்லாமுக்கு நான் துரோகம் பண்ணுகிறேன் என்று சொல்ல ஆரம்பித்தார். அவருடைய மதத்தையே நான் காட்டி கொடுக்கிற ஒரு நபராக இருக்கிறேன் என்று சொல்லி என்னை சொல்ல ஆரம்பித்தார். அதற்கு ஒரே வார்த்தையில ஹராம் என்று சொல்ல ஆரம்பித்தார். ஹராம் அதிகமாய் நீ செய்கிறாய், அல்லாஹ்வுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீ செய்கிறாய் என்று சொல்ல ஆரம்பித்தார். நான் இயேசுவை குறித்து அறிய ஆரம்பிக்கும் போது இந்த உலகத்தினுடைய பாவங்கள் என்னை விட்டு போனதை நான் உணர்ந்தேன். இந்த உலகத்தினுடைய அந்த இச்சைகள், வாலிப பிராயத்தினுடைய காரியங்கள் என்னை விட்டு போகிறதை நான் உணர்ந்தேன். ஒரு விதமான இருள் என்னை விட்டு போகிறதை உணர்ந்தேன். ஒரு விதமான ஒரு வெளிச்சத்தை, ஒரு புதிய வெளிச்சத்தை, ஒரு புதிய ஞானத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறதை நான் உணர ஆரம்பித்தேன். நான் நிதானமாக நான் இந்த சகோதரர்களோடு சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி அவர்களை கவனிக்கும் போது எனக்கு புரிந்ததெல்லாம் அவருடைய சாட்சிகள் ஜீவனுள்ள சாட்சிகளாக இருந்தது. அது முற்றிலும் பாவத்தை விட்டு விலகி இருந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் வாலிபர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் வெளிச்சத்தை விரும்புகிறவர்களும் அவர்கள் சந்தோஷம் நிறைந்தவர்களும் சமாதானம் நிறைந்தவர்களும் அநேகருக்கு அந்த சந்தோஷத்தையே, அந்த வெளிச்சத்தையே, அந்த சுத்தமான வாழ்க்கையே, அந்த நேர்மையான வாழ்க்கையை காட்டுகிறவர்களாக இருந்தார்கள். அவருடைய சாட்சிகள் என்னை அதிகமாய் கவர்ந்தது. அவர்களோடு கூட அவர்கள் போகிற அந்த பிரார்த்தனை கூட்டத்திற்கு, அந்த துவா பண்ணுற இடத்திற்கு நானும் போக ஆரம்பித்தேன். அந்த துவா பண்ணுற இடம் எங்கேயும் இல்லை, ஒரு ரோட்டில், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோட்டில், யாருமே வராத ஒரு ட்ரைனிங் சென்டர் பக்கத்தில் ஒரு ரோடு இருந்தது. அந்த ரோட்டு கீழே தெரு விளக்கு, ஸ்ட்ரீட் லைட் எரிந்து கொண்டிருந்தது. அந்த சாயங்கால நேரத்தில் 10 நபர்களாய் கூடி அவர்கள் என்ன செய்வார்கள், பிரார்த்தனை பண்ணுவார்கள். அந்த பைபிளை குறித்து வாசித்து மற்றவர்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது நானும் முதல் முறை கடந்து சென்றேன். அந்த துவா எனக்கு வரவில்லை. ரெண்டாவது முறை கடந்து சென்றேன், கொஞ்சம் அந்த பிரார்த்தனை எனக்கு வர ஆரம்பித்தது. மூன்றாவது முறை அவர்களோடு கடந்து சென்றேன். அப்பொழுது எனக்கு கொஞ்சம் புரிந்தது, இயேசுதான் உண்மையான ஜீவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இந்த உலகத்தில் மதங்களெல்லாம் மனுஷனால் உண்டாகினது, மதங்களுடைய போதனைகள்லாம் மனுஷருடைய போதனைகள் என்பதை குறித்து நான் உணர்ந்து கொண்டேன். ஆனால் நான் வாலிபனாக இருக்கும்போது அல்லாஹ் ஒருவனே தேவன், அல்லாவை தவிர வேற தெய்வம் இல்லை என்று சொல்லி பாடுகிறதான அந்த நாகூர் மீரான் பாடல்களை எல்லாம் கேட்டு அதிகமாக லயித்து போயிருந்தேன். அந்த பாடல்களெல்லாம் வாய் திறந்து பாடுவேன், சினிமா பாடல்களையும் வாய் திறந்து பாடுவேன். ஆனால் எனக்குள்ளே தெரியாது, இவைகள் தான் எனக்குள்ளே பாவங்களை உண்டாக்குகிறது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் எப்பொழுது இந்த துவா பண்ணுகிறதான ஈசா அலைஹி வஸல்லம் இடத்துல துவா பண்ணுகிற ஒரு ஜமாத்தில் நான் சேர ஆரம்பித்தேனோ அப்பொழுதுதான் எனக்குள்ளே ஒரு பெரிய ஞானம், இந்த உலகத்திலே ஒரே ஒரு வாழ்க்கை உண்டு, அந்த வாழ்க்கையை தந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனக்காக ஒரு ஆட்டை போல் அடிக்கப்பட்டவர் மட்டுமல்ல, எனக்கு ஜீவனை தந்தவரும் அந்த ஜீவன் பரிபூர்ண படவும் வந்தவருமாய் இருக்கிறார். இந்த உலகத்துல இப்லீஸ் இருக்கிறான். அந்த இப்லீஸ் நம்ம அழிக்கவும் கொல்லவும் நம்மிடத்தில் உள்ளதை திருடவுமே வந்திருக்கிறான் என்பதை நான் தெளிவாய் புரிந்து கொண்டேன். மீண்டுமாய் நான் இவர்களோடு சேர்ந்து சபைக்கு போக ஆரம்பித்தேன். சபைக்கு போனால் அங்கே ஞானஸ்நானத்தினுடைய அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. நானும் எழுந்து நின்றேன். அந்த போதகர், பாவ மன்னிப்பு நிச்சயம் உங்களுக்கு உண்டா, இயேசு உங்கள் பாவத்தை மன்னித்திருக்கிறார் என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் எழுந்து நின்று இயேசு என்னோடு பேசினார். இந்த பைபிள் மூலமாகத்தான் நான் இயேசுவை கண்டு கொண்டேன், நான் இயேசுவை நம்புகிறேன் என்று சொல்லி என்னுடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை சொல்ல ஆரம்பித்தேன். அப்பொழுது எனக்கு அவர் ஞானஸ்நானம் கொடுத்தார். ஞானஸ்நானம் எடுத்து வீடு வந்து சேர்ந்தேன். என்னுடைய குடும்பத்தார் யாருக்குமே தெரியாது. ஆனாலும் நான் இந்த தொழுகையிலேயும் இந்த குரானுடைய படிக்கிற அந்த ஆர்வத்திலேயும் நான் நிறுத்தியிருந்தனால எல்லாரும் என்னை பார்த்து வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தார்கள். நான் ஜும்மா தொழுகைக்கு போகாதபடி நிறுத்தியிருந்தனால ஒரு ரம்ஜான் நேரம் வந்தது. அந்த ரம்ஜான் நேரத்தில் அவர்கள் திட்டம் பண்ணினபடி என்னை வந்து தொழுகைக்கு வர வேண்டும் என்று அழைத்தார்கள். ரம்ஜான் நேரத்தில் குடும்பத்தோடு கூட அந்த மதனி மஜீத் என்கிற அந்த மஜீத்துக்கு நான் தொழுகைக்கு கடந்து சென்றேன். தொழுகை கடந்து சென்ற போது எல்லாரும் என்னை பார்த்து, சொந்தக்காரர்கள் எல்லாம் என்னுடைய சாச்சா, என்னுடைய மாமு எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தார்கள், இவன் பைபிள் படிக்கிறான், இவன் வந்து இயேசுவை நம்புகிறான், இவன் வந்து தொழுகைக்கு சரியாக வர்றதில்லை என்று சொல்லி சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்பொழுது எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் வந்து அமைதியாக நின்றேன். அப்படி வந்து அங்கே உள்ள ஹஜரத்துக்கள் என்னோடு பேச ஆரம்பித்தாங்க, மௌலானாக்கள் என்னோடு பேச ஆரம்பித்தாங்க. அவங்கெல்லாம் சொன்னாங்க, தவ்வா பண்ணுப்பா, நீ நமாஸ் பண்ணு, நீ வந்து நம்முடைய ஈமானை தான் வாயில சொல்லு, இனிமே நீ வந்து நீ பைபிள் எடுக்கக்கூடாது, நீ வந்து இயேசுவை நீ வந்து விசுவாசிக்கக்கூடாது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி உனக்கு இந்த சின்ன வயதில் உனக்கு தெரியவே தெரியாது என்று சொன்னார்கள். நான் அப்பொழுது 19 வயதுள்ளவனாக இருந்தேன். அப்பொழுது அந்த தொழுகைக்குள்ளே மதனி மஸ்ஜித்குள்ளே தொழுகைக்கு போன்னு சொன்னார். தொழுகைக்கு போய் நின்றேன், தொழுகை செய்தேன். ஆனால் தொழுகை முடித்து வெளியே வரும்போது ஒரு தீர்மானம் பண்ணினேன். இனி என்னை படைத்த ஆண்டவரே, எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவரே, நான் ஒரே ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த மஸ்ஜித்குள்ளே நான் வரவே கூடாது. நான் வந்தால் வந்து என்னோட வாழ்க்கையில் நிம்மதி இருக்காதுங்கிறத நான் தெளிவாக அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி பிரார்த்தனை பண்ணினேன். அப்பொழுது எனக்கு குடும்பத்தில் பயங்கரமான எதிர்ப்புகள். வீட்டை விட்டு போயிடுறா, கை காலை உன்னை வெட்டிடுவான், நான் நீ எங்கள் மதத்துக்கே துரோகி, நீ ஹராம் ஜாதா சொல்லி என்னை வெறுத்தாங்க, தள்ளுனாங்க. கொஞ்ச காலத்தில் அவங்க சொன்னாங்க, நீ ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுவ அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுவேன்னு அவங்க சொல்லி இப்போ 26 வருடம் ஆனது. ஆனால் 26 வருடமும் நான் ஆக்சிடெண்ட்டில் சாகலை, எந்த ஆபத்திலையும் நான் மாட்டிக்கொள்ளலை, எந்த விபத்திலையும் மாட்டிக்கொள்ளலை. என்னோட வாழ்க்கை 1992வது வருடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த ரோட்டில் அந்த அவங்க பண்ணுகிற அந்த பிரார்த்தனை அந்த ரோட்டில் முழங்கால் படியிட்டவனாய் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். அந்த நாள் முதல் என்னோட வாழ்க்கையில் நான் ஒரு தனிமையாக்கப்பட்டேன். என்னுடைய தாயார், என்னோட சொந்தக்காரர்களே, நீ வந்து வீட்டை விட்டு போயிடு, இனி நீ இங்கே இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை நான் சொல்லி அனுப்ப ஆரம்பித்தாங்க. நான் வெளியே வந்தேன். இடம் தங்குறதுக்கு இடம் இல்லை, வீடு இல்லை. சில நாட்கள் ஒரு வாரம் ஒரு வீட்டில் தங்கியிருப்பேன். அங்கேருந்து புறப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அங்கே இருந்து நான் இயேசுவுக்கு மாத்திரம்தான் வாழ வேண்டும், இயேசுவுக்கு நான் சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட நான் அங்கேருந்து புறப்பட்டு நான் வந்து வேறொரு ஊருக்கு வந்து சேர்ந்தேன். அந்த ஊரில் பயங்கரமான கஷ்டம். அங்கே தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரயில்வே ஸ்டேஷனில் தூங்க வேண்டியது இருந்தது. சாப்பாடு கொடுக்குறவர்கள் யாரும் இல்லை. சில சபை விசுவாசிங்க வேலைக்கு போவாங்க, வீட்டு வேலைக்கு. அவங்க காலையில் வீட்டு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வருகிற சாப்பாட்டை எனக்கு கொடுப்பாங்க. தூங்குறதுக்கு இடம் இருக்காது, ட்ரெஸ்ஸுக்கு ஒரு வழி இருக்காது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. 98 வரைக்கும் இதே கஷ்டங்கள். ஆனால் எனக்கு பலவிதமான ஆஃபர் என்னுடைய தாயார் வைத்து, நீ சவுதி அரேபியாவில் செட்டில் ஆகலாம், நீ முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், இப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு தீர்மானத்தில் இருந்தேன். நான் இயேசுவை விட்டு திரும்பி வருவதில்லை, நான் முஸ்லீமாய் திரும்பி வருவதில்லை. ஒரே ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும், எனக்கு திருமணமே இல்லாமல் இருந்தாலும் நான் இயேசுவுக்காகவே நான் வாழ்வேன் என்கிற ஒரு தீர்மானத்தில் இருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 98வது வருடத்தில் எனக்கு திருமணமாகும்படி ஆண்டவர் உதவி செய்தார். திருமணம் ஆனது மட்டுமல்ல, நானும் என்னோட மனைவியும் ஊழியத்திற்கு ஆண்டவருக்காக வாழ வேண்டும், ஆண்டவரோட ஊழியம் செய்ய வேண்டும் என்று செல்வராணி என்கிற ஒரு நபரை நான் திருமணம் முடித்தேன். அவளும் ஆண்டவரை நம்பி ஆண்டவரோட ஊழியத்திற்காக தன்னை ஒப்பு கொடுத்திருந்தார். நாங்கள் இருவரும் வேதாகம கல்லூரி படிக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த வேதாகம கல்லூரியை முடித்து ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற சூழ்நிலையில் இருக்கிற நகைகளெல்லாம் விற்று, இருக்கிற எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஆதாரங்களையும் விற்று நாங்கள் அந்த வேதாகம கல்லூரி வேதத்தை முழுமையாய் படிக்கணும், அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்திலே படிக்க போனோம். அப்படி 2003 வரைக்கும் படித்தோம். அதற்குள்ளாக ஆண்டவர் எங்களுக்கு முதல் மகள் ரோஷினியை கொடுத்தார். ரெண்டாவது மகள் பிரசன்சாவை 2004வது வருடம் கொடுத்தார். அந்த நாட்களிலிருந்து எங்களை ஆண்டவர் மகிமையாய் நடத்தினார். இந்த ஊழியத்தில் அநேக ஜனங்கள், என்னை போன்ற ஜனங்கள் கூட ஆண்டவரை அறிந்து ஆண்டவருடைய பிள்ளையாகி ஆண்டவருடைய சாட்சிகளாகி இன்றைக்கு அவர்களும் ஊழியம் செய்கிறதை நாங்கள் பார்க்கும்போது இந்த ஜீவனுள்ள தேவனை குறித்து என்னவென்று சொல்லுவது, இந்த மெய்யான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து என்னவென்று சொல்லுவது? வேதத்தில் உள்ள பரிசுத்த ஆவியானவரை தவிர வேற யாரும் சத்தியத்தை வெளிப்படுத்த முடியாது. வேற யாரும் நாம் பாவிகள் என்று நம்மை உணர்த்த முடியாது. வேற யாரும் நியாய தீர்ப்பு உண்டென்று உணர்த்த முடியாது. வேதத்தில் உள்ள பரிசுத்த ஆவியானவரை தவிர அந்த நீதி உள்ள தேவன் யாரென்று, அந்த நீதி விரும்புகிற தேவன் யாரென்று உணர்த்தவே முடியாது. அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் ஆவியாய் இருக்கிறார். அவர் என்றென்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் வாழ்கிறார். அவர் ஒரு மனுஷன் கிடையாது. இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணின அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷன் கிடையாது. அவர் திருத்துவத்திலே மூன்றாவது நபராய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் ஒருவரை பலப்படுத்தி, ஒருவரை சாட்சியாக மாற்றி, ஒருவரை அவருக்காக அவருடைய சித்தத்துக்காக வாழும்படிக்கு எல்லாவித பலனையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆசீர்வாதம் உள்ளவர்களா இந்த உலகத்துல வாழ வேண்டுமா? நீங்களும் சமாதானம் உள்ளவர்களா இந்த உலகத்துல வாழ வேண்டுமா? நீங்களும் பரலோகம் போவீர்கள் என்கிற நிச்சயம் உள்ளவர்களாக வாழ வேண்டுமா? கெட்டுப்போன வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்களும் இந்த எதிர்கால என்னவென்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள். புதிய ஏற்பாட்டை வாசியுங்கள், பழைய ஏற்பாட்டை வாசியுங்கள். தேவன் தன்னை எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை தெளிவாக நீங்க அதிலே காண்பீர்கள். தேவன் எப்படி ஒரு மனுஷனோடு பேசுகிறார் என்பதை காண்பீர்கள். இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ புஸ்தகங்கள் கடவுள் பேசாத புஸ்தகங்கள் உண்டு. ஆனால் கடவுள் பேசுகிற ஒரே புஸ்தகம் இந்த பைபிள் மட்டும்தான். இந்த பைபிளை நீங்க வாசிக்கிற எந்த பகுதியிலேயும் கடவுள் உங்களோட கூட பேசுவார். இயேசுவை குறித்து அறிந்து கொள்ளுங்கள். இயேசு போதனைகள் உன்னதமானது. அது பரலோகத்துக்கு நேராக நம்ம நடத்தி செல்லும். இயேசுவை அல்லாமல் வழியும் சத்தியம் ஜீவனும் உள்ளவர் யாருமே கிடையாது. நானே வழியும் சத்தியம் ஜீவனும் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று இயேசு எழுதி கொடுத்திருக்கிறார். அவர் மூலமே அல்லாமல் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் இடத்திலே போய் சேர யாராலுமே முடியாது என்று சொல்லி கண்டிப்பாக நான் அறிந்திருக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை யாரும் ஒரு காலம் ஒருவரும் கண்டதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர்கள் தேவன் யாரென்று அறிந்து கொள்கிறார். தேவனுடைய அன்பு என்னவென்று அறிந்து கொள்கிறார். ஓ, தேவனோடு ஒரு உறவு உண்டாகிறது. நாம அழுதால் அவர் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். நாம பசியா இருந்தால் நம்முடைய தேவையை சந்திக்கிற நபராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அந்த ஆடுகளுக்கு நானே நல்ல மேய்ப்பனா இருக்கிறேன், அந்த ஆடுகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவுமே வந்தேன். நானே நல்ல மேய்ப்பனா இருக்கிறேன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்கிற அற்புதமான வசனங்கள் இந்த வேதத்திலே மட்டும்தான் இருக்கிற. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தினுடைய முடிவு எல்லாமே இயேசு எழுதி கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. இந்த இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். அவரே நம்முடைய வாழ்க்கைக்கு ஆல்பா ஒமேகாவா இருக்கிறார். அவரே நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நீங்களும் உலகம் முழுவதும் சென்று சாட்சியாக மாறும்படிக்கு இந்த இயேசு உங்களை பலப்படுத்துவார். இந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இயேசு உங்களோடு இருப்பார். என்னுடைய சாட்சியை நீங்கள் முடிவரை கேட்டதுக்காக நன்றி. நீங்கள் இயேசுவை விசுவாசிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த இயேசு உங்களையும் ஆசீர்வதிப்பார் என்பதில் நான் உறுதியாக உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். அன்புள்ள இயேசுவே, நான் கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்காக பிரார்த்தனை செய்கிறேன். அவள் இந்து குடும்பமாக இருக்கலாம், அவள் முஸ்லீம் குடும்பமாக இருக்கலாம், அவள் எந்த வாலிபர்களாக இருக்கலாம், அவர்கள் மேலே உம்முடைய காயப்பட்ட கரம் இப்பொழுது அவர்கள் மேலே வருவதா அவளை ஆசீர்வதிப்பீரா. அவளை எல்லா இக்கட்டிலிருந்தும், எல்லா பிரச்சனைகளிலிருந்தும், குழப்பத்திலிருந்தும், எல்லா மத போதனைகளிலிருந்தும், மனுஷருடைய கட்டுப்பாட்டுகளிலிருந்தும் அவளை நீர் விடுதலை ஆக்குவீரா. அவளை நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இந்த உலகத்திலேயே அவர்கள் உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் பார்ப்பார் அண்ணா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நன்றி.